வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க ஆவுடையார்கோவில் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோம். ஆவுடையார்கோயிலில் இருக்க ஆத்மநாத சுவாமி திருக்கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஊரோட பழமையான பெயர் அப்படின்னா திருப்பெருந்துறை. இந்த கோவில் வந்து மாணிக்கவாசகரால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்கவாசகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகத்தை எழுதியவர். அதாவது திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருவாசகத்தை இயற்றிய மாணிக்கவாசகரால் கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். அவர் எழுதிய ஓலைச்சுவடி இன்னமும் இந்த கோவிலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. சரி, அந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது பாண்டிய மன்னன் வந்து சோழ நாட்டிலேருந்து குதிரை வாங்கிட்டு வர்றதுக்கு அங்கே இருக்க முதல் மந்திரி manikkavasagar, அதாவது manikkavasagar வந்து பாண்டிய நாட்டில் முதல் மந்திரியாக இருந்தவர், அவர்கிட்ட காசை கொடுத்து சோழ நாட்டில் போய் குதிரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவரும் இங்கே வாராரு. அவர் இந்த ஆவுடையார்கோயில் பகுதியில் வந்து குருந்தன மரத்துக்கு அடியில் உட்காந்து உட்காந்துருக்கும்போது சிவன் வந்து நேரடியாக காட்சி சென் தந்து அவருக்கு ஞான உபதேசம் செய்கிறார். அதனால தீவிர சிவபக்தராக மாறி இங்கேயே உட்காந்து திருவாசகமும் திருவாசகமும் manikkavasagar சொல்ல சொல்ல சிவன் கையாலே எழுதுறாரு. அந்த ஓலைச்சுவடி தான் நம்ம உள்ளே இருக்குன்னு சொன்ன ஓலைச்சுவடி. இப்போ சிவன்கிட்ட ஞான உபதேசம் வாங்கிட்டாரு, திருவாசகமும் எழுதிட்டாரு. ஆனால் பாண்டிய மன்னன் என்ன பண்ணாரு, குதிரை வாங்குறதுக்கு காசு கொடுத்தாருல, அந்த காசையும் கோவில் கட்டிட்டாரு. சிவன் மேல உள்ள பக்தியால் கோவில் கட்டிட்டார். இப்போ பாண்டிய மன்னனுக்கு குதிரை தேவைப்படுது. நம்ம சிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கே இருக்க நரிகளை பரிகளாக்கி மதுரைக்கு கொண்டு போய் பிட்டுக்கு மண் சுமந்தது அப்படின்றது ஒரு புராண கதை. சரியா? இப்படி இந்த கோவிலோட தல தல வரலாறு சொல்லப்படுது. இந்த கோவில் கட்டுன வரலாறு அப்படின்றதும் இதுதான். அதுக்கப்புறம் மாணிக்கவாசகருக்கு அப்புறம் சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்து இந்த கோவிலை விரிவுபடுத்தி நல்ல ஒரு சூப்பரான ஒரு கோயில், பெரிய கோவிலாக வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்புகள் எல்லாமே இந்த கோவிலில் இருக்குது. அதாவது உலகத்திலேயே வந்து சிவனுக்கு வந்து உருவம் இல்லாத வழிபாடு இங்கே தான் இருக்குது. பொதுவாக வந்து சிவனுக்கு உருவ வழிபாடு கிடையாது, லிங்க வழிபாடு தான். ஆனால் இங்கே இந்த கோவிலில் லிங்க வழிபாடும் கிடையாது. ஆவுடை மட்டும்தான் இருக்கும், அந்த பீடம் மட்டும்தான் இருக்கும். அந்த பீடத்து மேலே ஒரு கலசம் வச்சு தான் இங்கே வழிபாடு நடத்தப்படுது. அது மட்டும் கிடையாது, இங்கே இருக்க அம்பாளுக்கும் வந்து உருவம் கிடையாது, பாதம் மட்டும்தான் இருக்கும். இது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு. அப்புறம் சிவன் கோயிலில் எல்லாத்துக்குமே வந்து நந்தி காவல் தெய்வமாக முன்னாடி நந்தி இருப்பார் இல்லையா, இந்த கோவிலில் நந்தியும் கிடையாது. அதே மாதிரி எல்லா கோயில்லையும் இருக்கிற மாதிரி கொடிமரம் இந்த கோவிலில் நீங்கள் பார்க்கவே முடியாது. இப்படி இந்த கோவில்லையுமே நீங்கள் பார்க்க முடியாத பல சிறப்புகளை இந்த ஆவுடையார்கோயில் ஆத்மநாத சுவாமி திருக்கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். திருவாசகத்தை எழுதிய manikkavasagar அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆனால் உண்மையிலேயே திருவாசகத்தை எழுதியவர் வந்து சிவபெருமான் தான். அதாவது மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல ஓலைச்சுவடியில் சிவபெருமான் வந்து எழுதியிருக்காரு திருவாசகத்தை. அந்த இடம், அந்த ஓலைச்சுவடியை வந்து பாதுகாப்பாக உள்ள கோவிலுக்குள்ளேயே ஒரு இடத்துல வச்சுருக்காங்க, ஒரு பெட்டியில் போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாணிக்கவாசகருக்கு சிவபெருமான் வந்து காட்சியளித்த இடமும் உள்ளார இருக்குது. இப்படி நிறைய சிறப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இதே மாதிரி தனி சிறப்பு என்னென்னா, வேறு எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு, நெய்வேத்தியம் பண்ணுறாங்கல்ல. பச்சரிசி சாதத்தில் தான் எல்லா கோவில்லையும் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் புழுங்கரிசியில் நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு வேளை வந்து ஆறு வேளை வந்து பூஜை நடக்குது இங்கே. அதில் ஒரு வேளையில் நெய்வேத்தியம் பண்ணும்போது பாகக்காய் வந்து நம்ம சிவனுக்கு வந்து படைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமான் கசப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவார் அப்படின்றதுக்காக அது படைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் தீபாராதனை காட்டப்பட மாட்டாது. என்ன காரணம்னா, இங்கே வந்து மாணிக்கவாசகர் வந்து ஜோதி வடிவமாக ஈசனை அடைஞ்சார் அப்படின்றதுக்காக இங்கே வந்து தீபாராதனை காட்ட கட்டு காட்டுறது கிடையாது. மற்ற கோயிலெல்லாம் நீங்கள் தீபாராதனை பார்க்கலாம், ஆனால் இந்த கோவிலில் தீபாராதனை பார்க்க முடியாது. அதே மாதிரி மாணிக்கவாசகருக்குன்னு இங்கே தனி சன்னதியும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஈசனை போய் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தீங்கன்னா மாணிக்கவாசகரை பார்க்காம போகவும் கூடாது. கோவிலுக்குள்ளே வந்து சிற்பங்கள், சிலைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பிரமிக்கிற வகையில் இருக்கும். என்னென்னா, அந்த இந்த காலத்தில் டெக்னாலஜிலாம் இருக்குது, அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாமல் கல்லில் வந்து நிறைய சிற்பங்கள் வந்து அப்படியே நம்மளையே ஆச்சரியப்படுத்துகிற வகையில் இருக்கும். சில கல் சங்கிலியெல்லாம் உள்ளே இருக்குது, கல் வளையம்லாம் இருக்குது. எப்படி கல்லுலே வந்து ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் ஊட வந்து அந்த வளையத்தெல்லாம் கொண்டு போனாங்க அப்படின்றது இன்றைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஆச்சரியப்படுற வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவாரூர் தேர் தான் பெரிய தேர் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் இங்கேயும் ஒரு பெரிய தேர் இருக்குது. இங்கே வந்து அந்த தேர் வந்து திருவாரூர் திருநெல்வேலிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய தேராக இந்த ஆவுடையார்கோவில் பகுதியில் தான் அந்த தேர் இருக்குது. அந்த தேரை வடம் பிடிச்சி இழுக்கிறதுக்கு பொதுவாக வந்து தேர் வந்து ஐம்பதுலேருந்து ஒரு ஐநூறு பேர் இழுக்கிற மாதிரியான தேர்கள் தான் எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஆனால் இந்த தேரை ஐயாயிரம் பேர் சேர்ந்தாதான் இழுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தேரோட வடம் இருக்கு இல்லையா, அதை நம்ம ரெண்டு கையில் அப்படி பிடிச்சோம்னா இந்த விரலும் இந்த விரலும் ஜாயிண்ட் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து தடிமனான ஒரு வடமாக இருக்குது. இப்படி இது ஒரு தனி சிறப்பாக இந்த கோவிலில் பார்க்கப்படுது.
இப்படி மட்டும்.
நிறைய தனி சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆவுடையார்கோவில் திருக்கோயிலுக்கு நீங்கள்லாம் நினச்சா வர முடியாது, சிவனே நினச்சாதான் வரலாம் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயிலுக்கு வந்து இந்த ஈசனையும் அம்பாளையும் தரிசித்து அவங்களோட அருளை பெற்றுட்டு போங்க. நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.